ஹாய், ஹலோ, வணக்கம், வந்தனம் அண்ட் welcome to the ஊரான ஊருக்குள்ள எபிசோட் ஆஃப் நம்ம டேனிஸ் ஹப். இதை நீங்கள் காலையில் பார்த்துட்டு இருந்தாலும் சரி, இல்லை மாலையில் பார்த்துட்டு இருந்தாலும் சரி, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது உங்கள் டேனியோட எனர்ஜெட்டிக் அண்ட் ஹாப்பி விஷ். ஏன்னா ஹாப்பினஸ் தானே முக்கியம். உங்களோட ஹாப்பினஸை இன்னும் அதிகமாக்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஊர் ரொம்ப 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 முக்கியமான ஒரு ஊர். ஏன்னா கிரிக்கெட்டுக்கு சிங்கம் மாதிரி ஒரு தலை, சினிமாவுக்கு தங்க மாதிரி ஒரு தலை, ஆனால் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் ஒரு தலை. அந்த தலையை தான் இன்னைக்கு நம்ம சுற்றி பார்க்க போகிறோம். Yes, head of Tamil Nadu Chennai. Yes, the one and only சென்னையை நம்ம ஊரான ஊருக்குள்ளே சுற்றி பார்க்க போகிறோம். So welcome to the Chennai series of ஊரான ஊருக்குள்ள. என்ன, சென்னையில் வள்ளுவர் கோட்டம் இப்படி இருக்கும், மெரினா பீச்சு அப்படி இருக்கும், அதில் குந்தின்னு உட்காந்து பார்த்தா ஷாக்காக இருக்கும் மாமே அப்படின்னு சொல்ல போறியானா சத்தியமாக இல்லை மாமி. ஏன்னா எனக்கே அதெல்லாம் எப்படி இருக்கும்னு தெரியாது. ஏன்னா நானே ஃபர்ஸ்ட் டைம் டு சென்னை. என்ன மாதிரி இப்படி அதர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரக்கூடிய பசங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸாக சென்னை என்னென்னலாம் கொடுக்கும், என்னென்னலாம் கற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கே ஃபஸ்ட் டைமாக இருந்தீங்கன்னா ராமேஸ்வரம், காரைக்குடி, வேளாங்கண்ணின்னு இப்படி நிறைய ஊரில் இருக்க அண்டர் ரேட்டட் டூரிஸ்ட் ஸ்பாட்ஸ்லாம் ஏற்கனவே நம்ம நிறையா சுற்றி பார்த்துருக்கோம். இனிமேலும் நிறையா சுற்றி பார்க்க போகிறோம். அதெல்லாம் மிஸ் பண்ணாமல் இருக்க சப்ஸ்கிரைபுங்கிற இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணி நம்ம ஃபேமிலி கூட கனெக்டாக இருங்க. சரி, இதுக்கு மேலே கொஞ்சம் கூட வெயிட் பண்ண வேணாம், நம்மளோட சென்னை சீரீஸ்குள்ளே ஸ்ட்ரைட்டாகவே என்ட்ரு ஆயிடலாம். உங்களை மாதிரி நானும் பயங்கர எக்ஸைட்டடாகவே இருக்கேன். வாங்க போகலாம். என்ன மாதிரி பசங்களுக்கு இந்த பாண்டிச்சேரி, கோவா மாதிரியே சென்னையும் கூட ஒரு அன்டோல்டு ட்ரீம் டெஸ்டினேஷன் தாங்க. சென்னையை போய் சுற்றி பார்க்கணும், ஒர்க் பண்ணணும், முடிஞ்சால் அங்கே போய் செட்டிலே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேருக்கு மனசுக்குள்ளே ஓரமாக ஒரு ஆசை ஒட்டிகிட்டு இருக்கும். செட்டில் ஆகுறதுக்கெலாம் என்னன்னு எனக்கு தெரில, ஆனால் சுற்றி பார்க்குறதுக்கு தரமான ஸ்பாட்டு, ஒரு வாரம் கூட பத்தாதுப்பா அதை முழுசாக சுற்றி முடிக்க அப்படின்லாம் சின்ன வயசுலேருந்து நிறைய பேர் சொல்லி கேள்வி மட்டுமே பட்டிருக்கேன். நாம் எப்படா அங்கே போய் சுற்றி பார்க்க போகிறோன்னு சின்ன வயசுலேருந்தே ஒரு ஏக்கத்தோடு காத்துட்டு இருந்தேன். ஆனால் காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதுங்கிற மாதிரி இத்தனை வருஷமாக எனக்கு அதுக்கான வாய்ப்பே கிடைக்காம காத்துக்கிட்டு மட்டும்தான் கிடந்தேன். அப்படி காத்திருந்த எனக்கு ஃப்ரெண்டு ஒருத்தன் மச்சான் அக்கா மேரேஜ் வந்திருந்தான். எங்கடா அப்படின்னு கேட்டால் நம்ம சென்னையிலடா அப்படின்னு சொல்ல, இதுதானேடி வேணும் என் செல்லாக்குட்டி, கண்டிப்பாக வந்துடுறேன்னு அவனுக்கு டபுள் ஓகே கொடுத்துட்டேன். ஸோ இப்படி தான் நம்மளோட சென்னை ட்ரிப்பு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட்டே ஆச்சு. எனக்கு ஆர்வம் தாங்கவே இல்லை. நானும் என் ஃப்ரெண்டும் போகலான் தான் பிளான் பண்ணோம். மேரேஜுக்கு கிட்டத்தட்ட 1 மந்த்துக்கு முன்னாடியே நானும் அவனும் சேர்ந்து எப்படிலாம் போகலாங்கிற பிளானை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இது வரைக்கும் வாழ்க்கையில் ரிசர்வ் பண்ணி எங்கேயுமே போகாத எனக்கு Pallavan express, Rockfort express, Tejas super fast எக்ஸ்பிரஸ்ன்னு இந்த பேரெல்லாம் கேட்கும் போதே சென்னையோட ட்ரிப்போட ஹைப் அப்படியே ஏறிச்சு. எப்பா எப்பா எப்பா. ஆனால் அதை நாங்கள் பேசிக்கிட்டு இருந்தோமே தவிர எதுலேயுமே ஒழுங்காக புக் பண்ணல, அது வேற விஷயம். ஆனால் வடிவேலு
ஏன் நான் ஜெயிலுக்கு போறேன், ஜெயிலுக்கு போறேன், ஜெயிலுக்கு போறேன்.
அப்படிங்கிற மாதிரி நான் சென்னைக்கு போகிறேன், சென்னைக்கு போகிறேன், சென்னைக்கு போகிறேன்னு தெரிஞ்ச எல்லாருக்கும் தம்பட்டம் அடிக்காததான் குறை, மற்றபடி எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா சென்னைக்கு போகிறது நமக்கு தான் கெத்தாச்சு. அவ்வளோ ஆர்வம் இந்த டேனி முக்கனுக்கு.
இந்த ஆர்வத்துக்கெலாம் ஒன்றும் குறைச்சல, நாங்கள் புக் பண்ணணும்ல ஒழுங்கா. நாங்கள் டிசைட் பண்ணுறதுக்குள்ளே எல்லா ட்ரெயின் டிக்கெட்டும் புக் ஆகிடுச்சு. சரி, ட்ரெயினில் போனால் என்ன, பஸ்ஸில் போனால் என்ன, எப்படியோ சென்னை போனால் போதும்னு இருந்தது. ஸோ பஸ்ஸில் தான் புக் பண்ணோம். ஸோ நம்ம ட்ராவல் பஸ்ஸில் தான் இருக்க போகுது. ஆனால் நேரம் நெருங்க நெருங்க எனக்கு ஆர்வம் கூடிக்கிட்டே போச்சு. இப்போன்னு பார்த்து தான் ஏன்டா இந்த டைம் இவ்வளோ மெதுவாக ஓடுதுன்னு தோணுச்சு. நமக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் நடக்கும்போது டைம் இப்படி ஸ்லோவாக போகிற மாதிரியே தெரியுது. இது எனக்கு மட்டுமா இல்லை உங்கள் எல்லாருக்குமே அப்படி தான் இருக்குமாங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். எப்படியோ ஃபைனலி அந்த நாளும் வந்தாச்சு. நம்ம ஊரில் மாதிரி இல்லைங்க, சென்னையில் ரிசப்ஷனோ கல்யாணமோ இல்லை ஏதோ ஒரு ஃபங்க்ஷனோ மோஸ்ட்லி அவங்க ஈவினிங்கில் தான் வைக்கிறாங்க. ஸோ ஈவினிங் நடக்க போகிற ஃபங்க்ஷனுக்கு மார்னிங் சென்னையில் இருக்க மாதிரி இருக்கணும்னு மொதல் நாள் நைட்டு திருச்சி சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டுக்கு போயாச்சு. இதோ திருச்சி சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட், இங்கே தான் நம்மளோட பஸ் வரப்போகுது. யூகோன்னு ஒரு எலக்ட்ரிக் பஸ்ஸில் தான் நம்மளோட சென்னை ட்ரிப்புக்கு புக் பண்ணியிருக்கோம். போகிறது சென்னைன்னொன்னே ட்ராலி இருக்கிறதுல கூட ஒரு தனி கெத்து வந்துச்சுப்பா. ஏற்கனவே சென்னைக்கு ஃபர்ஸ்ட் டைமு, இதில் ஸ்லீப்பர்ஸ் பஸ் எல்லாம் எப்படி இருக்கும்னு கூட உள்ளே போய் பார்த்தது கிடையாது. இதில் எலக்ட்ரிக் பஸ் வேறு. ஸோ எல்லாமே
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா.
அப்படி தான் என் மைண்ட் செட் இருந்தது. சரி, இன்னும் எவ்வளோ நேரம் தான் ட்ரீம்லேயே இருக்குது, வாங்க பஸ் எப்படி இருக்குன்னு உள்ளே போய் பார்க்கலாம். Fully air conditioned, digital seating allotments, கர்டன்லாம் போட்ட நீட்டான சீட்டுன்னு இந்த பஸ்ஸுக்குள்ளே போனது ஏதோ தனி உலகத்துக்குள்ளே போன ஒரு ஃபீலை கொடுத்துச்சுங்க. இப்போ நம்ம சீட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. வாவ், செம்மங்க. நீங்களே பாருங்க எவ்வளோ நீட்டாக அழகாக இருக்குது, பியூட்டிஃபுல்லாக. என் வீட்டில் கூட நான் இந்த மாதிரி பெட்டில் தூங்கினது இல்லையடா அப்படின்னு நினச்சிட்டு ஜம்முன்னு இருந்த அந்த சீட்டில் கம்முன்னு போய் படுத்தாச்சு. உண்மையை சொல்லணும்னா ஏற்கனவே சென்னை போகிறது குஷியாக இருந்துச்சு. இதில் இந்த பஸ்ஸில் வந்தோன்னா அந்த குஷி டபுள் ஆச்சுன்னு தான் சொல்லணும். அந்த குஷியோட ஃபங்க்ஷன்கார பையனுக்கு நாங்கள் கிளம்பிட்டோண்டா அப்படின்னு ஃபோனை போட்டுட்டு ஜன்னல் வழியை பார்த்த போதா தெரிஞ்சது திருச்சியை நம்ம லீவ் ஆகிட்டோன்னு. It's time to give good bye to Trichy. வாங்க எல்லாம் குட் பை சொல்லிடலாம். Good bye Trichy. First time sleeper பஸ்ஸில் போகிறது, இதில் ரொம்ப பிடிச்ச இடத்துக்கு பிடிச்ச ஃப்ரெண்டோட போகிறது. இந்த எக்ஸைட்மெண்ட்டில் தூக்கம் வருமா என்ன? நைட்டு ஃபுல்லாக என் மச்சானோட கண்ட கதையெல்லாம் பேசிக்கிட்டு மியூசிக்கோட ஜாலியாக வைப் பண்ணிக்கிட்டே அந்த நைட் ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தோம். ஜென்ரலாகவே சென்னைக்கு ட்ராவல் பண்ணும்போது லாங் ட்ராவலுங்கிறனால பிரேக்குக்கு ஏதாவது ஒரு தரமான லோக்கல் கடையில் நிப்பாட்டுவாங்க, நம்ம டீ ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிறத கேள்வி மட்டுமே பட்ட எனக்கு ஆஹா இன்னைக்கு நம்ம அதை அனுபவிக்க போகிறோன்னு குஷி தாங்கலை. ஆர்வத்தில் பக்கத்தில் இருந்த ஃப்ரெண்டை மச்சான் எப்படா நிப்பாட்டுவாங்க அப்படின்னு நச்சரிச்சுக்கிட்டு இருக்க அவனும் இருடா நிப்பாட்டுவாங்கடான்னு சொன்னான்.
இல்லையே, இந்த அங்க நிப்பாட்டுப்பா.
முடியாது.
அட இப்படியாச்சுன்னு பாட்டு.
அப்படின்னு எப்படா நிப்பாட்டுவாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருந்தா ஃபைனலாக ஒரு வழியாக உளுந்தூர்பேட்டை பக்கத்தில் நிப்பாட்டினாங்க. என் ஃப்ரெண்டு இறங்கும் போதே சொன்னான், மச்சான் கடை சின்னதாக தான் இருக்கும், ஆனால் டீ டேஸ்டெல்லாம் அல்டிமேட்டாக இருக்கும்னு சொன்னான். அது கரெக்டோ கரெக்டுங்க. பாருங்கள், பொட்டி கடை சைஸில் தான் இருந்தது. ஆனால் அங்கே நான் வாங்கி குடித்த இஞ்சி டீ பா, என் லைஃப்லேயே நான் குடித்த பெஸ்ட்டு டீ அதான்னு சொன்னால் தப்பில்லை. அந்த குளிருக்கு நைட்டு, அதுவும் சென்னை பைபாஸில் அந்த சூடான இஞ்சி டீ அடிச்சது பா தண்ணி ஃபீலு. அந்த டீயை அடிச்சுட்டு லைட்டாக திரும்பி பார்த்தா திடீர்னு ஒரு அழகான குட்டி நாய் நின்றுட்டு இருந்துச்சு. அடடே, சரி இதுக்கும் பிஸ்கட் வாங்கி போடலாமேன்னு பிஸ்கட் வாங்கி போட்டோம். ஆனால் அதுக்கு பிஸ்கட் போடும்போது என்ன தெரியுமா மைண்ட் வாய்ஸ் வந்துச்சு? டேய் டேனி, நீ திண்டிவனத்தில் நிப்பாட்டணும், இங்கே நிப்பாட்டணும், அங்கே நிப்பாட்டணும்னு பார்த்துட்டு இருந்தியே, ஆனால் இங்கே வந்து நிப்பாட்டி இங்கே இருக்க நாய்ங்களுக்கு நீ பிஸ்கட் போடுறதுலேருந்து என்ன தெரியுது? உளுந்தூர்பேட்டையில் இருக்க நாய்க்கு தான் நீ பிஸ்கட் வாங்கி போடணும்னு எழுதியிருந்தா அதை யாராலையும் மாற்ற முடியாதுல்ல அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். <laughs> ஜோக்ஸ் அப்பார்ட், பெரிய சோசியல் சர்வீஸ் எதுவும் பண்ணிடல. பட் இருந்தாலும் அந்த நாய்ங்களுக்கு பிஸ்கட் வாங்கி போட்டதில் டேனி ஹாப்பியாக என்னாச்சு. அந்த ஹாப்பினஸோட நம்ம ட்ராவலை கண்டினியூ பண்ண பஸ் ஏறியாச்சு. இது வரைக்கும் ட்ராவலில் ஆர்வம் என் மனசை அள்ளிச்சு. ஆனால் இந்த மிச்ச ட்ராவலில் தூக்கம் தான் என்னை தள்ளிச்சு. எப்போ தூங்குனேனே தெரில. ஆனால் தூங்கி எந்திரிக்கும் போது விடிஞ்சே போச்சு. அண்ட் சென்னைக்குள்ளே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக என்ட்ரு ஆகிட்டு இருக்கோங்கிறத நல்லா ஃபீல் பண்ண முடிஞ்சுது. புரசைவாக்கம், அண்ணா நகர், பெசன்ட் நகர், கோயம்பேடுன்னு இப்படி டிவியில் மட்டுமே பார்த்துட்டு இருந்த இடத்தையும் அந்த சென்னை மக்களோட டிஃப்ரெண்ட்டான ஸ்லாங்கையும் இப்போ நேர்லேயே கேட்க போகிறோம் அப்படின்னு ஆர்வம் தள்ளுச்சு. அப்போ தான் என் ஃப்ரெண்டு சொன்னான், மச்சான் உன் ஆர்வம் எனக்கு புரியுது, பட் எந்த அளவுக்கு சென்னைக்கு நீ ஆர்வமாக இருக்கியோ அந்த அளவுக்கு ஜாக்கிரதையாகவும் இருக்கணும். நீ கோயம்பேடில் இறங்கினோடனே தலை நீ தான் தலை இன்னைக்கு மொதல் போனி பண்ணணும்னு ஆட்டோக்காரங்க பின்னாடியே வந்துடுவாங்க, ஸோ கேர்ஃபுல்லாக இருக்கணும்டா அப்படின்னு சொன்னான். செர்ரா செர்ரா இறங்குவோண்டா அப்படின்னு அவன்கிட்ட சொல்லிட்டு உட்காந்துருந்தேன். கரெக்டாக கண்டக்டர் கோயம்பேடு இறங்க இறங்கன்னாரு. அப்பா, ஒரு வழியாக கோயம்பேடில் இறங்க போகிறோம். என்னால் நம்பவே முடியலைங்க, நான் கோயம்பேடில் நிற்கிறேன் இப்போ. இது கனவா நினைவா என்ன நானே கிள்ளி பார்த்துக்கணுமா அப்படி இருந்தது. ஆனால் அப்படி நான் நினச்சிக்கிட்டு இருக்க நேரத்தில் என் ஃப்ரெண்டு சொன்ன மாதிரி கரெக்டாக ஒரு ஆட்டோக்காரர் பின்னாடி வந்துட்டார். தலை நீ தான் தலை, மொத மணி மொத மணி, வா வா வா, பேகை கொடு பேகை கொடு, நீ ஒன்றும் பேச வேணாம் அப்படின்னு பிடிச்சிக்கிட்டாரு. ஆனால் நாங்களும் கொஞ்சம் சென்னையோட லோக்கல் கையா மாதிரி, தலை சென்னை தான் நாங்கள் அண்ணா நகர் தான் போகணும் அப்படின்னு அவர்கிட்ட பேரமெல்லாம் பேசி அண்ணா நகர் போகிறதுக்கு ஆட்டோ ஏறியாச்சு. எதுக்கு அண்ணா நகர் போனோம் தெரியுமா? இருங்க இருங்க, எல்லாத்தையும் இப்பே சொல்லிட்டேன். எப்படி சென்னையில் அவ்வளோ விஷயம் நடந்துச்சு, அது அத்தனையும் ஒரு பாட்டிலலாம் சொல்லி முடிக்க முடியாது. பிட்டு பிட்டாக சொல்கிறேன் கேளுங்க, செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஆனால் அடுத்தடுத்த பார்ட்ஸில் it's just a beginning, more வெயிட்டிங்கன்னா அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா ஸ்டே டியூன்ட் வித் மீ, உங்க டேனி. அப்போ நான் உங்களை சென்னை சீரிஸோட நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்க்க வரேன். அண்ட் இந்த வரைக்கும் இந்த சென்னை vlog பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்டில் பண்ணுங்கள். See you all, bye.